ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே கோதாயே நமஹ. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் 19வது திருநாள் குத்து பாசுரம். இன்று கோதா குணானுபவம் ஆண்டாள் மாலையின் சர்வகந்தம் என்பது. பொதுவாக நல்ல வாசனையுடையது எது அப்படின்னா புஷ்பந்தான். இயற்கையிலேயே நல்ல வாசனையோட பெருமாள் சிருஷ்டிச்சிருக்கார் புஷ்பங்களை. அந்த புஷ்பங்களெல்லாம் சேர்த்து தொடுத்து இருக்கக்கூடிய மாலை அது உண்மையிலே அதிக வாசனையாக இருக்கும். அதில் எல்லா மாலையை காட்டிலும் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலைக்கு வாசனை ரொம்ப அதிகம் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாராம். ஏன்னா அவர் தான் சொல்லணும், அதை மற்ற பேருக்கெல்லாம் தெரியாது, அவர் தானே நாயகன். அது மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா வாசனையுமே சிருஷ்டித்தவர் அவர் தானே. சர்வலோகத்தையும் சிருஷ்டிச்சவன் பகவான் தானே. சிருஷ்டிச்சது மாத்திரம் இல்லாமல் அந்தந்த குணங்களை அததுக்கு கொடுக்குறான். வாசனை, நிறம், சுவை, இந்த குணங்கள்லாம் சேர்த்து தானே சிருஷ்டிக்கிறான் பெருமாள். அதனால் அவனுக்கு தான் எல்லாம் தெரியும். அந்த பகவான் தான் சொல்கிறான் ஆண்டாள் சூடி கலந்த மாலைக்கு வாசனை அதிகம் அப்படின்னு. அது மட்டும் இல்லையா, பெருமாளுக்கு சர்வகந்தகா அப்படின்னு ஒரு திருநாமம். இது வேதம் சொல்கிற திருநாமம். உபனிஷத்தில் சர்வகந்த சர்வரச சர்வமிதம் அபியாத்தோ வாக்கியநாதரஹா அப்படின்லாம் வரும். சர்வகந்தா அப்படின்னு திருநாமம் இருக்கு. அப்போ சர்வகந்தனா இருக்கிறவன் தானே ஆண்டாளுடைய மாலையினுடைய கந்தத்தை பற்றி சொல்லணும், வாசனை பற்றி சொல்லணும். அந்த தகுதி அவனுக்கு தான் இருக்குமா. அப்போ அவர் கொண்டாடுகிறார் அப்படின்னா ஆண்டாள் மாலைக்கு எத்தனை வாசனை இருக்கும் பார்த்துக்கணும் நாம். சுவாமி தேசிகன் அழகாக சொல்கிறார், துங்கை ரகிருத்ரிமகிரஹ ஸ்வயமுத்தமாங்கைஹி எம் சர்வகந்த இதி சாதரமுத்வகந்தி ஆமோதமன்யமதிகச்சதி மாலிகாபிஹ சோபி த்வதீய குட்டிலாலகவாசிதாபிஹ. வேதங்களெல்லாம் தம்முடைய தலைகளாலே வணங்கி சொல்லுகின்றன எம்பெருமான் சர்வகந்தன் என்று. வேதத்தினுடைய தலை அப்படின்னா வேதாந்தம்னு அர்த்தம். வேதாந்தங்கள் அதாவது உபனிஷத்துகள் சொல்லுகின்றன எம்பெருமானை சர்வகந்தன் அப்படின்னு. எல்லா வாசனையும் அவன்கிட்ட இருக்கான். அப்படிப்பட்ட எம்பெருமான் கூட சூடி கொடுத்த நாச்சியாரே, உம்முடைய தலைமுடியிலிருந்து சம்பந்தப்பட்ட மாலை, உம்முடைய தலை திருக்குழல் கற்றை தலைமுடி வாசனையோடு கலந்த மாலை, அந்த மாலைக்கு தனி வாசனை தான் என்பதாக அவனே கொண்டாடி தான் சூடிக்கொள்கிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். இங்கே அதாவது வேதங்களுடைய தலை அப்படின்னு உபநிஷத்து சொல்கிறது. வேதங்களுடைய தலையினாலே உபநிஷத்தினாலே பெருமாளுக்கு சர்வகந்தகான் திருநாமம். ஆனால் அது இருக்கட்டும், பெருமாள் என்ன சொல்கிறார், ஆண்டாளுடைய தலையினாலே சூடி கலந்தது எனக்கு வேணும், அது இன்னும் விசேஷம் அப்படின்னு பெருமாள் சொல்கிறான். சர்வகந்தகான் வேதம் சொல்லியிருக்கோம் இல்லையோ, நல்ல உத்தமமான வாக்கு. நாமெல்லாம் வச்ச பெயர் இல்லை, மகர்ஷிகள்லாம் வச்ச பெயர் இல்லை, ஆழ்வார் ஆச்சாரியர்கள் வச்ச திருநாமம் இல்லை, வேதம் வைத்த திருநாமம், அனாதியான திருநாமம். துங்கைஹி அகிருத்திரிம கிரகாங்கிறார். அதான் அனாதியாக வேதம் வைத்த திருநாமம் சர்வகந்தகான். என்ன அர்த்தம் அப்படின்னா ஸ்ரீபாஷ்யக்காரர் சாதிக்கிறார், எல்லா வாசனையும் அவனுக்கு இருக்குன்னு அர்த்தம். அவனுக்கு என்ன, அவனுடைய திவ்ய ஆத்மஸ்வரூபத்தில் போய் வாசனை உண்டோ அப்படின்னா ஆத்மஸ்வரூபத்துக்கு வாசனை கிடையாது, அவனுடைய திருமேனியில் அந்த வாசனை இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் எம்பெருமானுடைய திருமேனி அப்ராகிருதமாயிற்று. சீவைகுண்ட லோகத்தில் இருக்கிற அப்ராகிருதமான திருமேனி, அதில் இந்த லோகத்து வாசனை இல்லாமல் எதுக்கு அப்படின்னா, இந்த லோகத்து வாசனை இருக்குன்னு சொல்ல வரல, அது இருக்கட்டும், இதெல்லாம் சிருஷ்டிக்கிறான் எம்பெருமான். ஸ்ரீவைகுண்ட லோகத்தில் இருக்கக்கூடிய அப்ராகிருதமான வஸ்துக்களுடைய வாசனைகள்லாம் உண்டு இல்லையோ, அதெல்லாம் எம்பெருமானுடைய திருமேனிக்கு இருக்குன்னு சொல்கிறதான். அப்ராகிருதாக சுவாசாதாரணாகலாம் சொல்கிறார். அப்ராகிருதமான எம்பெருமானுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய வாசனை. அந்த ஸ்ரீவைகுண்ட லோகத்தில் இருக்கிற வாசனைகள், புஷ்பத்தினுடைய வாசனையெல்லாம் வச்சுப்போம், இதெல்லாம் வேறு எந்த தேவர்களுக்கும் கிடைக்காதே, எம்பெருமானுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படி பார்த்தான்னா சர்வகந்தகா அப்படின்னு விட தான் சொல்லணும். ஏன்னா மற்ற பேர்லாம் அந்த வாசனையை முகுந்து கூட பார்க்க முடியாது. அந்த வாசனை ஸ்ரீவைகுண்ட லோகத்தை விட்டு வெளியிலையும் வராது, இவர்களாலே ஸ்ரீவைகுண்டத்துக்கு உள்ளேயும் போக முடியாது. அதனால் எம்பெருமானுக்கு மட்டுமே உரியவையாம் ஸ்வ அசாதாரணாக. அப்படிப்பட்ட கந்தங்கள் எத்தனையோ புஷ்பங்கள் மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ வாசனைகள்லாம் அங்கே இருக்கும் இல்லையோ, மரங்கள்லாம் இருக்கும் இல்லையோ, இது எல்லாம் எம்பெருமானுக்கு இருக்கிறபடினாலே சர்வகந்தா அப்படின்னு திருநாமம் அப்படின்னு ஆச்சரியமாக சொல்லியிருக்கார். அதே மாதிரி பூமியில் இருக்கிற கந்தங்கள், புஷ்பத்தினுடைய வாசனைலாம் எடுத்தால் கூட அதெல்லாம் எம்பெருமான் படைச்சது தானே, அதனால் இதெல்லாம் கூட பெருமாளுக்கு சமர்ப்பிச்சா பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நாம் பார்த்தோம். இப்படி பார்த்தான்னா பிராகிருத லோகத்திலையும் சரி அப்ராகிருத லோகத்திலையும் சரி ஆச்சரியமான சர்வ விதமான கந்தமும் எம்பெருமானுக்கு சொந்தம் அப்படின்னு இருக்கும்போது அவங்கிட்டே ஒரு கேள்வி, இத்தனையும் இருக்கும்போது ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையில் போய் ஒரு விசேஷம் அப்படின்னு அவரே சொல்கிறார் பெருமாளே.
என்ன இருந்தாலும் இது விசேஷம்தான் அப்படின்னு. என்ன விசேஷமாக இருக்க முடியும் அப்படின்னா ஆண்டாளுடைய திருமேனி சம்பந்தம் இருக்குன்னு. அதில் என்ன விசேஷம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்த்தா புரியும். அதாவது இப்போ நம்ம இருக்கிற லோகத்தில் எடுப்போம். இங்கே வந்து இந்த வாசனை அப்படிங்கிறது பூமிக்கு மட்டும்தான் உண்டு, வேறு எதுக்குமே கிடையாது. அதை பஞ்சபூதங்கள் இருக்குல்லவா, பூமி, ஜலம், தேஜஸ், வாயு, ஆகாசம்னு பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள்லேருந்து தானே எல்லா பிரபஞ்சமும் வந்திருக்கு. இந்த பஞ்சபூதங்களில் ஜலத்துலலாம் வாசனை கிடையவே கிடையாது. தேஜஸில் வெளிச்சத்தில் போய் வாசனை உண்டானா? இல்லை வாயுவில், ஆகாசத்தில் எங்கேயும் வாசனை கிடையாது. வாசனைங்கிறது பூமியில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. அதாவது மண்ணும் இந்த மண்ணிலிருந்து வரக்கூடிய வஸ்துக்கள், மரம், செடி, கொடி, பூ, பழங்காய் முதலானது, இதில் தான் அந்த ஒரிஜினல் வாசனைங்கிறது இதில் மட்டும்தான் உண்டு. ஜலத்தில் ஏதாவது வாசனை சேர்க்கணும்னா நம்ம ஏலக்காய் பொடியெல்லாம் ஏதாவது சேர்த்தா தான் உண்டு, இல்லாட்டா வாசனை கிடையாது அதில். அப்படி இருக்கும்போது பூமி அப்படிங்கிறவர் பூமாதேவி, பூமாதேவி தான் நாச்சியார், சூடி கொடுத்த நாச்சியார், ஆண்டாளாக அவதாரம். அப்போ சகல வாசனைகளும் அவர்கிட்ட தான் இருக்குது, மொத்தமே பூமாதேவி கிட்ட தான் இருக்குது எல்லா வாசனைகளும் அப்படின்னு. அப்போ சீவைகுண்டத்தில் இருக்கிறது அப்ராகிருத வாசனை, இந்த பூலோகத்தில் இருக்கிறது இங்கே பிராகிருதமான வாசனை இந்த பூமியில் இருக்கிறது. அப்போ இது ரெண்டும் கிடைக்குமா பெருமாளுக்கு அப்படின்னா ஆண்டாள் மூலமாக கிடைக்கிறது. ஏன்னா ஆண்டாள் அப்ராகிருதமான சரீர திருமேனியுடைய பூமாதேவி நாச்சியார் இங்கே பிராகிருதமான இந்த லோகத்தில் வந்து இந்த பிராகிருதமான இந்த புஷ்பத்தை எடுத்து சூடி அதை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறார். அப்படின்னா இப்போ அப்ராகிருதம் பிராகிருதம் இன்னும் என்னென்ன இருக்கோ மொத்தமும் இங்கே பூமாதேவி கிட்ட இருக்குது, நாச்சியார் கிட்ட இருக்குது. ஏன்னா அவர் தான் அவதாரம் பண்ணியிருக்கார், சூடி கொடுத்த நாச்சியார் அப்படின்னு அவதாரம் பண்ணியிருக்காரு. அதனால் அப்ராகிருதமான திருமேனி இவருக்கு இருக்குது. அந்த திருமேனி சம்பந்தத்தில் பிராகிருதமான புஷ்பம் இருக்கோ இல்லையோ அதுக்கு வாசனை கூடுகிறது. ஸ்ரீவைகுண்ட லோகத்தில் கூட அங்கேயும் பஞ்சபூதங்கள் உண்டு, அங்கேயும் அந்த பூமியில தான் வாசனையெல்லாம் வரும். இந்த பஞ்சபூதங்களுக்கும் அந்த பஞ்சபூதங்களுக்கும் சில வித்தியாசங்கள் உண்டு, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆக அங்கேயும் புஷ்பம் முதலானதில் தான் வாசனை இருக்கும், தீர்த்தத்தில் தான் வாசனை இருக்காது ஸ்ரீவைகுண்ட லோகத்துலையும் கூட. ஆக சகல வாசனை இவர்கிட்ட தான் இருக்குது, பிராகிருதமோ அப்ராகிருதமோ எல்லாம் ஆண்டாள் கிட்ட இருக்குது. இது மொத்தத்தையும் சேர்த்து வச்சு அவர் திருக்குறள் கற்றையில் சம்பந்தப்பட்டு எல்லாம் பெருமாள் கிட்ட சமர்ப்பிக்கும்போது பெருமாள் ஆஹா இந்த வாசனையே தனி அப்படிங்கிறான். துங்கை ரகிருத்திரிமகிரஹா, அப்போ வேதம் சொன்ன சர்வகந்தகா அப்படிங்கிறத காட்டிலும் ஆண்டாள் மூலமாக வந்த சர்வகந்தகா அப்படிங்கிறது இருக்கும் இல்லையோ, அது இன்னும் விசேஷமாக இருக்குது. துங்கை ரகிருத்திரிமகிர ஸ்வயம் உத்தமாங்கைஹி, உத்தமாங்கன்னா சிரஸ்னு அர்த்தம், வேதத்தினுடைய சிரசு வேதாந்தம். அது எம் சர்வகந்தை இதி சாதரம் உத்வகந்தி, உத்வகந்தின்னு பரம் போட்டிருக்கார்.
அந்த தம்முடைய வேதாந்தங்கள் அப்படியே எம்பெருமானை சர்வகந்தகான் போற்றி தாங்குகின்றன அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் உத்வகந்தினா உத்வாகன்னா விவாகம்னு அர்த்தம். இதான் வேதமே பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கிறதாம், இவன் சர்வகந்தன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதான். அது மாதிரி நாச்சியார் வந்து கண்ணனை இல்லை அரங்கநாதனை விவாகம் செய்து கொள்கிறார். ஏன்னா சர்வகந்தன், இவர்கிட்ட சர்வகந்தம் இருக்குது, அவன்கிட்டையும் சர்வகந்தம் இருக்குது. ஆமோதமன்யமதிகச்சதி மாலிகாபிஹி, அப்படிப்பட்ட எம்பெருமான் கூட அந்யம் ஆமோதம், இன்னும் வேறொரு தனி விதமான ஒரு வாசனையை உணர்கிறான் ஆண்டாளுடைய மாலையிலே அப்படின்னு அர்த்தம். வாசனைன்னு மட்டுமல்ல, இங்கே ஆனந்தம்னு ஒரு அர்த்தம் ஆமோதங்கிறதுக்கு. ஆண்டாள் மாலையானபடினாலே இது வாசனை மட்டும் இல்லாமல் அவருடைய பிரேமம் இதில் கலந்திருக்கு. அப்போ எம்பெருமானுக்கே ஒரு சந்தோஷம், ஒரு கிளர்ச்சி அதெல்லாம் வரக்கூடியதான். சோபி துவதீய குட்டில அலக வாசிதாபி, ஆண்டாளுடைய அலக்கம் திருக்குறள் கற்றை குட்டிலம் அப்படிங்கிற அழகாக இருக்கும், சுருண்ட கேசங்கள், நீண்ட கேசம் அழகாக இருக்கும். அதனுடைய வாசனையும் அதனுடைய அழகையும் நினைவுபடுத்தும்படியாகவும் இந்த மாலைகள் இருக்கிற அப்படின்னாலே சர்வகந்தனுக்கே கூட இன்னொரு சர்வகந்தத்தை கூட்டுவது ஆண்டாளுடைய மாலை என்பதாக அர்த்தம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.